அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரந்த அல்லாசன் நீலமேக சுவாமி நாளைய பஞ்சாயத்தை இன்றைய தொகுத்து வழங்கிட்டு இருக்கிற எல்லாம் வல்ல இறைவன் கட்டளைப்படி கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு தினம் ஒரு தேவாரம் பகுதியில் இன்று காணவிருப்பது, இன்று பாடவிருப்பது திருவலிவலம் பண் பழந்த காரகம் கராகம். திருச்சிற்றம்பலம். ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒளிந்து வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து காமவினை அகற்றி நல்லவாறே உன்றன் நாமநாவில் நவியென்று ஏத்த வல்லவாறே வந்து நல்காய் வலிவலமே யமனே. தாயும் நீயே தந்தையும் நீயே அடியேனாயோ நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயமாய காயத்தன்னுள் ஐவர் நின்று ஒற்றல் ஒற்றார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலமேயனே. ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒளிந்து வெய்யவே சொல்லையாரி தூய்மை செய்து காமவினை அகற்றி அல்லவாறே ஒன்றன் நாம நாவில் நவியென்று ஏத்த வல்லவாறே வந்து நல்காய் வலிவலமே யமனே. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரன் அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அல்லா ஸ்ரீ நீலமேக சுவாமிதம் இன்று திருவலிவலம் என்ற தேவார பாடலை பாடச் சொல்லி காலையில் பாடிக்கொண்டிருந்தேன். இப்போதைக்கு மாலையில் பாடல. காலையில் மேச ராசி சனிப்பெயர்ச்சி பலன்கள் 29/3/2025 சனிப்பெயர்ச்சி சனிக்கிழமை பெயர்வதற்பால் சனிப்பெயர்ச்சி இன்றைக்கு காலைல மேச ராசிக்கு என்னுடைய காணொலியில் போட்டிருக்கேன். மேசராசி அன்பர்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து ரசித்து இறைவன் அருள் பெற வேண்டியும் என்னென்ன செய்யலாம், எப்படி இருந்தால் எப்படி ஓடும் இந்த வருஷம், இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த வருஷம் 2 வருஷம் இருக்குது, நல்லா பார்த்து பலனடைங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா அனைவருக்கும் நன்றி கூறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.